ஃபோன் இல்லம்மா, நீ தான் சுமி அழகு அழகு அழகு. அப்படியா? ஹாய் ரஜினி முருகன், வாங்கோ. ஓ, அது காமெடி எஸ்கே. ஓ அப்படியா? அப்ப சிரிச்சிடலாம். ரஜி முரு ரஜினி முருகன் ஹாய். ராஜு, என்னோட சேலரி வந்து ஒரு நாலு லட்சம் வருமா? வேணுமாடா? வேணா நீ ஏன் லைவ் ஆன் பண்ணி உக்காரா டேய். வருமா ராஜு நாலு லட்சம்? முத்துராஜன் ஹாய். அதுக்கு மேலே கூட வரும். ஷாரி வை ஷாரி. அந்தோனி வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஓகே அக்கா, பாய், டேக் கேர். டுமாரோ பார்க்கலாம் காலேஜ். ஓகே டாட்டா தங்கம், பாய் பாய், போயிட்டு வாங்க. ஹாய் ஃப்ரம் திருப்பூர். ஹலோ வணக்கம். Good night Sathish. Okay take care, good night. இன்னொரு நாள் இன்னொரு லைவ்ல கண்டிப்பாக மீட் பண்ணலாம். போயிட்டு வாங்க. Bye bye, tata. Good night Rajini Murugan, good night. Thank you மகி குட்டி, thank you so much. Seena Seena Seena, thank you தம்பி. ఏమ్మా డాడీ, ఇప్పుడు ఆ కరెంట్ మ్యూట్ எடுத்துட்டேன். Hi Vidya, good night sister, take care, tata. Good night Viswa brother, bye, take care. S K, உங்க பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? Hi Navitha Sasikala, welcome. Kumar hi Kumar, வணக்கம்.
ஹாய் வணக்கம். விஜயமூர்த்தி நல்லா இருக்கீங்களா? ஹாய் குமார். நபிதா சாப்பிட்டேன். ఇక్కడ ఒక ఫేక్ ఐడి ఉంది చూడు.
ఎవరు?
தார் சன்மா not not seven கம்முனாட்டி. ஃபேக் ஐடிக்கு பிறந்தா ஃபேக் ஐடி அவன். அவனுக்கு பேரே கிடையாது. அக்கா இனிமே எப்போ லைவு? தெரியாது சீனா. எங்க வீட்ல அடிக்கடி கரண்ட் போயிடுது. இல்லைன்னா வைஃபை பிரச்சனை பண்றாங்க. அதனால எனக்கு தெரியாது. ஸோ அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமா வந்துரும்னு லைவ் வந்தேன்.
டேய் மூதேவிய, போய் சாவுடா எங்கேயாவது பாம்பாட்டிய. வெட்டணும்டா அவன் பாம்பை ஓட விட்டு.
மாமா
கடுப்பு.
ஏன்டா சரசம் பண்றதுக்குன்னே வரீங்க டேய். ஃபேக் ஐடிக்கு பிறந்த ஃபேக் ஐடிங்களா? ஏன்டா இப்படி பண்றீங்க? மரியாதையா கமெண்ட் பண்ணி தொலைங்களேன்டா. இதோ வந்துட்டான் பாரு இங்க. அட போடா டேய் போடா, போயிட்டு வேற.
டுவென் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடு அவனுக்கு புத்தி வர வரைக்கும் டைம் அவுட் போட்டுருக்கணும். சீனா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடு, அந்த மாதிரி போய் எவன் போடுறானோ அவனுக்கு.
ஹாய் வைரவன், தேங்க்யூப்பா. வணக்கம், good night. Rajkumar hi. Hi Suresh வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சத்தி சுமி ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. முகமது ஹாய்.
ம்.
மரியாதையாக கமெண்டை போடுங்க. கமெண்டை போடாதவங்க கிறுக்கு கேட்டேஷுங்களா ஏதாவது கேட்டுருவண்டா அசிங்க அசிங்கமா விளக்கெண்ணுங்களா. ஹாய் பாலாஜி.
மகி பிரதர் சாப்பிட்டீங்களா? இங்கே தான் இருக்கீங்களா?
சுரேஷ்குமார் இப்பதான் வந்திருக்காரு.
ஏ பாரதிய, திவ்ய பாரதிய, செருப்பு இல்லை செருப்பு, அதை எடுத்து ஓட விட்டு அடிப்பண்டி உன்னை.
அது ஃபேக் ஐடிமா அது.